நண்பர்களே வணக்கம். 108 நாட்கள் 108 பயிற்சி, 26ஆம் நாள் பயிற்சியுடையது தெய்வ மோகன மூலிகை. இந்த மூலிகையை வந்து my ready பண்ணி நம்ம வச்சுட்டு மந்திர ஜபம் பண்ணோம்னா அந்த தெய்வத்துடைய பூரண அருள் நமக்கு கிடைக்கும். இது அனுபவ ரீதி அடியேன் கையில் வச்சுருக்கக்கூடிய ஒரு மை தான். அதெல்லாம் பார்த்துருக்கோம். தெய்வவுடைய அனுகிரகம், தெய்வத்துடைய இது வந்து நமக்கு கிடைக்கும். சரி, என்ன மூலிகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருள் ஊமத்தை. மருள் ஊமத்தை அப்படின்னு ஒரு செடி இருக்குது. ஊமத்தையில் பல இது இருக்குது இல்லையா, கரு ஊமத்தை. ஆனால் இது மருள் ஊமத்தை. இந்த மருள் ஊமத்தை செடிக்கு பௌர்ணமி அல்லது ஞாயிற்றுக்கிழமை மோகனம், வசியம், ஆக்கர்ஷணம் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு பார்த்திங்கன்னா வளர்பிறையில் காப்பு கட்டுறது ரொம்ப விசேஷம். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் இந்த மருள் ஊமத்தை. இந்த மருள் ஊமத்தைக்கு பௌர்ணமி அன்னைக்கு காப்பு கட்டி சாப நிவர்த்தி பண்ணி எலுமிச்சம்பழம் பலி கொடுக்கணும். சரிங்களா? பலி கொடுத்து ஆணி வேர் அறாமல் எடுக்கணும். அதுக்கு முன்னாடி அந்த இடத்தெல்லாம் சுத்தம் பண்ணி தண்ணி ஊற்றி இது பண்ணிக்கிங்க. முடிஞ்ச அளவுக்கு ஆணி வேர் அறாமல் எடுத்துக்கங்க. எடுத்துட்டு நல்லா காய போடுங்க. வெயிலில் கூட காய போடலாம், ஒன்றும் தவறில்லை. காய போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு 4 நாள் கழித்து அந்த ஃபுல்லாக செடியை கூட எரிச்சிடலாம். ஒரு 2 செடி இருந்தால் கூட போதும். எல்லாம் கட் பண்ணி பச்சை கற்பூரம் போட்டு நல்லா எரிய விடுங்க. எரிஞ்சு இந்த கறிக்கட்டையாக வரணும், சாம்பலாகாமல் கறிக்கட்டையாக இருக்கிற மாதிரி எடுத்து அப்புறம் அதை கல்வத்தில் போட்டு நல்லா அரைக்கணும். மைய அரைச்சி அது கூட பார்த்திங்கன்னா ஜவ்வாது, அர்த்தர், புனுகு, கோரோசனை, அரகஜா, அஞ்சனக்கல், ஊசி காந்தம் கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் போட்டு நல்லா மைய அரைச்சி அந்த அரைக்கும் போது பச்சை கற்பூரம் போட்டுங்க. சுத்தமான ஆமணக்கு விளக்கெண்ணெய் இருக்குது இல்லையா, அந்த விளக்கெண்ணெய் போட்டுக்கலாம். இல்லைன்னா காராம்பசு நெய். நல்லா மைய அரைச்சிட்டு அரைக்கும்போது மந்திரம் என்ன பார்த்திங்கன்னா அறிவோ தெய்வ மோகினி வா வா ஸ்வாகா. அரைக்கும்போது இந்த மந்திரம் சொல்லணும். சரிங்களா? நல்ல ஒரு ஜாமம் அல்லது 2 ஜாமம் நல்லா அரைக்கணும். அந்த அரைக்கும் போது ஒரு சத்தம் இருக்கும், அது பேசுன்னு சொல்லுவாங்க மைய அரைக்கிறதுல. அந்த மாதிரி நல்லா மைய அரைச்சிட்டு அதுக்கப்புறம் எடுத்து பூஜைக்கு எடுத்து வச்சு 1008 ஒரு அறிவோம் தெய்வ மோகினி வா வா ஸ்வாகா அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி உரியேற்றி அதுக்கப்புறம் எந்த ஒரு ஜபத்துக்கு உட்காரத்துக்கு முன்னாடி இந்த மையை வச்சுட்டு உட்காந்திங்கன்னா உங்களுக்கு அந்த தெய்வத்துடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும். சரிங்களா? சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பைரவா.